வீடுகளுக்கு சூரிய மேற்கூரை அமைப்பது தொடர்பாக நடைபெற்ற ஒரு நாள் சிறப்பு விழிப்புணர்வு முகாமை கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட தனசேகர நகர் பூங்கா அருகில் இன்று பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு சூரிய மேற்கூரை அமைப்பது தொடர்பாக நடைபெற்ற ஒரு நாள் சிறப்பு விழிப்புணர்வு முகாமினை மே ஜெகன் பெரியசாமி தலைமையில் தொடங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் முன்னிலை வகித்தார். அனைவரையும் ஆணையர் மதுபாலன் வரவேற்று பேசினார். இதில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சியானது சூரிய மேற்கூரை அமைப்புகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கான சூரிய மேற்கூரை அமைப்பதை நடைமுறைப்படுத்தும் விதமாக இன்று விழிப்புணர்வு முகாம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட சிதம்பர நகர் வணிக வளாகம், டூவிபுரம் தாலுகா அலுவலகம், வடக்கு மண்டல அலுவலகம், தருவை மைதானம் மற்றும் குறிஞ்சி நகர் கரிசல் இலக்கிய பூங்கா ஆகிய ஐந்து இடங்களில் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகின்றது. இந்த முகாம்கள் மக்களிடையே சோலார் பேனல் அமைப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நேரத்தில் குறிப்பாக எங்கள் வீடுகளிலும் சோலார் பேனல் அமைக்கப்பட்டு அதன் வாயிலாக பயன்பெற்று வருகின்ற பயனாளியாக பேசுகின்றேன். மேலும் எங்கள் வீடுகளில் சோலார் பேனல் அமைத்த பின்னர் மின் கட்டணம் மிக குறைந்த அளவிலேயே வருகின்றது. எனவே இத்திட்டம் உலகத்திற்கும் நாட்டிற்கும் அடுத்த தலைமுறைகள் மற்றும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கின்றது. சோலார் பேனல் அமைப்பதற்காக முதலீடு என்பது சில மாதங்களிலே நமக்கு அது திரும்ப கிடைத்துவிடும். எனவே சோலார் பேனல் அமைத்தால் உங்களின் மின் கட்டணம் குறைந்த அளவில் வருகின்ற சூழ்நிலை ஏற்படும், லாபகரமானதாகவும் அமையும். காலநிலை மாற்றம் என்பது நாம் எதிர்கொள்கின்ற பெரிய சவாலாக உள்ளது. எனவே சுற்றுச்சூழலுக்கு உகந்த நிலையில் சோலார் பேனல் அமைத்து நாம் பயன்படுத்துகின்ற பொழுது எதிர்கால சந்ததியினருக்கு நாம் அளிக்கின்ற மிகப்பெரிய பரிசாக அமையும். மேலும் சோலார் பேனல் அமைத்தால் பராமரிப்பு என்பது பெரிய அளவில் இருக்காது. நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். எனவே பொதுமக்கள் அனைவரும் இத்திட்டம் குறித்து அறிந்து கொள் பயன்பெற வேண்டும். மேற்படி இந்த முகாம்களில் சூரிய மேற்கூரை அமைக்கும் திட்டத்தின் பயன்கள் குறித்தும், ஆன்லைனில் பதிவு செய்வது எப்படி என்பது குறித்தும் மற்றும் மானியம் பெறும் செயல்முறை உள்ளிட்டவை குறித்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆலோசகர்கள் பங்கேற்று பொதுமக்களுக்கு தேவையான விளக்கங்களை வழங்குவார்கள். எனவே பொதுமக்கள் இம்முகாம்களில் பங்கு பெற்று பயன்பெறலாம். மேலும் தகவலுக்கு W W W dot P M Suryaghar dot government dot in என்ற இணையதள முகவரியில் தெரிந்து கொள்ளலாம் என தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மேற்பார்வை பொறியாளர் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக சகர்பானு, மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயா செல்வகுமார், ஜெயசிலி, நாகேஸ்வரி, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பத்து சதுர மீட்டர் போதுன்றாங்க. அது போல் ஒரு மெகா ஒரு கிலோ வாட்டு இல்லைன்னா ரெண்டு கிலோ வாட்டு இல்லை மூணு வரைக்கும் மூணு கிலோ வாட் வரைக்கும் அவங்க மானியம் தர்றாங்க.
மற்றபடி நம்ம அதுக்கு மேலேயே நம்ம செய்யலாம். அதனால இது வந்து ஒரு காலத்திற்கு ஏற்றவாறு ஒரு என்ன பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாம், இல்லை காலத்தின் கட்டாயம் சொல்லலாம். இப்போ நம்ம இயற்கையாக அந்த மின்சாரம் தயாரிக்கிற அந்த வழியிலே நம்ம உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எங்க வீட்டில் இருக்குது, ஸ்கூல்ல வச்சிருக்கிறோம், எல்லா இடமே வச்சிருக்கிறோம். இது மாதிரி எல்லாருமே பயன்படையும் போது நம்ம நிச்சயமா அது நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அவர்களே, தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, இன்று இந்த தூத்துக்குடியிலே நாம் ஐந்து இடங்களிலே பிரதம மந்திரியின் வீடுகளுக்கு சூரிய சக்தி வழங்கக்கூடிய இந்த திட்டத்தின் கேம்ப்ஸ் முகாம்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முகாம்களின் வழியாக மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை, சோலார் பேனல்ஸ் போடுறதுக்கான ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் உங்ககிட்ட வந்து இந்த தூத்துக்குடியுடைய எம்பியாக மட்டும் இல்லாம இந்த சோலார் பேனல்ஸ் போட்டு ஒரு பயன்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பயனாளியாகவும் உங்களிடம் நான் பேச விரும்புகிறேன். சென்னையில் இருக்கக்கூடிய எங்கள் வீட்லேயும் நான் சோலார் பேனல்ஸ் போட்டிருக்கோம். அதே போல் தூத்துக்குடியிலையும் இங்கே சோலார் பேனல்ஸ் போட்டிருக்கோம். குறிப்பாக சென்னையில் எப்போதுமே எங்கள் அம்மா வந்து இவ்வளவு கரண்ட் பில் வருது வருது வருதுன்னு ஒவ்வொரு மாதமும் கரண்ட் பில் கட்டும் பொழுது வருத்தப்பட்டு கொண்டே கட்டுவார்கள். சோலார் பேனல்ஸ் போட்ட அப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கரண்ட் பில்லுடைய இது வந்து குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் இங்கே தூத்துக்குடியிலையும் இப்போ சோலார் பேனல்ஸ் போட்டிருக்கோம். கரண்ட் சார்ஜஸ் வந்து மிக கம்மியாக வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால இது வந்து நிஜம் உண்மையாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாட்டுக்கு பயன் தரக்கூடிய ஒன்று, உலகத்திற்கு பயன்படக்கூடிய ஒன்று, அடுத்த தலைமுறைக்கு பயன்படக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார்கள். ஆனால் நமக்கு இன்னைக்கு வந்து அது நம்ம இதுல போடக்கூடிய அந்த முதலீடு அப்படிங்கிறது மிக சுலபமாக நமக்கு அது திருப்பி வந்துடும். சில மாதங்கள்லேயே நம்ம அதை கான பயனை பெற்று விடலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதுக்கு அந்த பணத்தை செலவழிக்க முடியும்.
ஆஹ் அப்புறம் தொடர்ந்து வந்து வீட்டில் இருக்க பிள்ளைங்களை கர லைட்டை நிறுத்தியா, ஃபேனை நிறுத்தினியா அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்க வேண்டிய, பார்க்கறது நல்லதுதான். ஆனாலும் அதை வந்து ஒரு சண்டையா மாற்ற வேண்டிய அளவுக்கு வந்து ஒரு சர்ச்சையாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு அது வந்து உங்களை மன அமைதியோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதனால இந்த சோலார் பேனல்ஸ் போட்டுனா நிச்சயமா உங்களுடைய கரண்ட் சார்ஜஸ் பில்லு ரொம்ப கம்மியா வரும். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாம உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அளவுக்கு அது நிச்சயமாக மாறும். ஆஹ் இங்கே பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னது போல நம்முடைய ஆஹ் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை. அதனால இந்த கோல் போட்டு நம்ம எரிச்சு இன்னும் அதிகமாக சுற்றுப்புற சூழலை நாம் ஆஹ் வீணடிக்காமல் இந்த சோலார் பேனல்ஸ் வழியாக நாம் வந்து பவரை வந்து உற்பத்தி செய்து பயன்படுத்த தொடங்கினோம் என்றாலே அதை வந்து நம்ம நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு நாம் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால நீங்க இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னும் வீட்டுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நண்பர்கள்லாம் இருந்தாலும் அவங்களையும் வந்து இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கட்டும். ஆனா அட்லீஸ்ட் வந்து இது என்னன்னு தெரிஞ்சு அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டிசிஷன் எடுங்க. நிச்சயமாக இது சோலார் பேனல்ஸ் போட்டீங்கன்னா பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது சும்மா சுத்தமாக பண்ணீங்கன்னா போதும். நான் போட்டிருக்கிறதுனால சொல்கிறேன், அப்பப்போ சுத்தம் பண்ணால் போதும். சும்மா தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணால் போதும். நம்ம பெருசாக அதை பார்த்துக்கணும், அதை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும், தினம் துடைக்கணும், இது பண்ணணும் அப்படிங்கிற எந்த வித கஷ்டமும் உங்களுக்கு வேலை பளு அதிகமாகும் அப்படிங்கிற எந்த பிரச்சனையும் கிடையாது. அது போட்டுட்டிங்கன்னா அது பாட்டு இருக்கும், உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாகும், நாட்டுக்கும் நல்லது, உங்கள் வீட்டுக்கும் அது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.